தெய்வ அன்பு வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆத்துமநேசரின் அங்கமகத்துவம் தியானம் பதினைந்து. ஆத்துமநேசரின் கை மூன்றாம் பங்கு. வேத வசனங்கள். இயேசு எருசலேமுக்குப் போய் தேவாலயத்திலே ஆடுகள், மாடுகள், புறாக்களாகியவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். இயேசு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தொடங்கினார். ஒருவன் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான். அப்பொழுது இயேசு அவனுடைய காதை தொட்டு அவனை சொஸ்தப்படுத்தினார். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. போதனை. முந்தின இரண்டு தியானங்களிலேயும் நமது இரட்சகரின் கரம் குஷ்டரோகிக்கு சுகத்தையும் காய்ச்சலுக்கு குணமாக்குதலையும் குருடருக்கு கண்களையும் சாவுக்கு ஜீவனையும் கூனுக்கு நிமிர்தலையும் பயத்துக்கு தைரியத்தையும் தருகிற மகத்துவம் உள்ளதென்று பார்த்தோம். மேலே சொல்லிய வசனங்கள் வேறு சில மகத்துவங்களையும் வெளிப்படுத்துகின்றனவென்று அறிகிறோம். ஒன்று, இயேசுவின் கரம் தேவாலயத்தை சுத்திகரிக்கிறது. இரட்சகர் இரண்டு தரம் தேவாலயத்தை சுத்திகரித்தார். இயேசு லோக குருவாய் வெளிப்பட்டு எருசலேமுக்கு போன முதலாம் பஸ்காவிலும் கடைசி பஸ்காவிலும் தேவாலயத்தை சுத்திகரித்தார். அவர் முதலாம் தரம் ஆலயத்தை சுத்திகரித்ததை பரிசுத்த யோவான் மாத்திரம் சொல்லியிருக்கிறார். கடைசி முறையாய் சுத்திகரித்ததை மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூவரும் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு தரமும் அவர் திருக்கரம் காசுக்காரருடைய காசுகளை கொட்டினது, பலகைகளை கவிழ்த்தது, ஆசனங்களை தள்ளினது, கொரடாவை பிடித்து கொண்டு வியாபாரிகளையும் ஆடு மாடுகளையும் அடித்து துரத்தினது. தேவன் தமது பிரகாரங்களில் பரிசுத்தத்தை விரும்புகிறார் என்று இது திட்டமாய் காட்டுகிறது. யூதர் தேவாலயத்தை வியாபார வீடாக்கின குற்றத்தை அநேக கிறிஸ்து சபையும் குறித்து சொல்லத்தக்கதாய் இருக்கிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த ஆவியின் ஆலயமாகிய நம்முடைய சரீரத்தையும் ஆத்துமாவையும் கள்ளர் குகையாக்கும் பெரிய குற்றமும் இதனால் கண்டிக்கப்படுகிறது என்று உணர்ந்து கொள்ள வேண்டியது. இரண்டாவதாக, இயேசுவின் கரம் அசுத்தத்தை நீக்கிவிடுகிறது. இரட்சகர் தமது பன்னிரண்டு சீடருடைய கால்களையும் தமது திருக்கரத்தால் கழுவி திருக்கரத்தால் துடைத்தார். இயேசு பாவங்களை அருவருத்து விலக்குகிறது மாத்திரமல்ல, பாவிகளை கழுவவும் தாழ்ந்து கொள்ளுகிறார் என்று போதிக்கிறது. மூன்றாவதாக, இயேசுவின் கரம் வெட்டை ஒட்ட செய்து அற்றதை பற்ற பண்ணுகிறது. கெத்செமனையில் பேதுருவின் கத்தியால் வெட்டப்பட்ட மல்குசின் காது கிறிஸ்துவின் கை பட்டவுடனே ஒட்டி ஆறிப்போயிற்று. நான்காவதாக, இயேசுவின் கரம் பாவியின் கோட்டையுமாய் இருக்கிறது. அவருடைய கரத்தின் வல்லமையையும் ஆசீர்வாதத்தையும் அடைகிற பாவிகளுக்கு அவருடைய திருக்கரமே அடைக்கலம் போலிருக்கிறது. என் கையிலிருந்து ஒருவனும் அவர்களை பறித்து கொள்வதில்லை என்று இரட்சகர் தீர்மானமாய் சொல்லுகிறார். தியானம். ஆத்துமாவே, உன்னை பாவ படுகுழியிலிருந்து கரையேற்றும்படி வந்த இயேசுவின் திருக்கரத்தை பார்க்க பார்க்க மகத்துவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் விளங்குகின்றனவே. மெய்தான், என் இரட்சகரின் கரம் நன்மையின் மேல் நன்மை உள்ளதாய் இருக்கிறது. அது நான் போய் பணிந்து குனிந்து முழங்கால் படியிடும் தேவாலயத்தை சுத்திகரிக்க படிப்பிக்கிறது. இனி நான் என் ஊர் ஆலயத்தை அசட்டையாய் எண்ண மாட்டேன். அதனுள் என் வியாபார கவலையையும் பொருளாசையும் மற்ற பாவங்களையும் கொண்டு போய் மனோராஜ்யம் செய்து அதை என் பாவ நினைவுகளின் வியாபார வீடாக்க மாட்டேன். மற்றவர்கள் அதை கனவீனப்படுத்தாதபடிக்கு பிரயாசப்படுவேன். என் தேவனுடைய ஆலயத்தை பற்றிய பக்தி வைராக்கியம் என்னை பட்சிப்பதால் இப்படி தீர்மானம் செய்கிறேன். இரட்சகர் கையில் நான் ஒரு சவுக்கை காண்கிறேன். அவர் என்னையே அடிக்கும்படி வருகிறார். என்றாலும் நான் ஓடிப்போக மாட்டேன். ஏன் அடிக்க வருகிறார்? ஏன் அவர் கையில் கொறடாவை பிடித்தார்? என் ஆத்துமாவாகிய ஆலயத்துக்குள் நடக்கிற அநியாயங்களை தொலைத்து போட சவுக்கோடு வருகிறார். இயேசுவே, வாரும். உமது கரத்தின் சவுக்கால் வீசி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதபடி அடித்து துரத்தும். இதோ, நீர் கையில் சவுக்கெடுத்த உடனே என் பாவ வியாபாரிகளின் கண்விழி பிதுங்குகிறது. அவர்கள் ஓட்டம் பிடிக்கிறார்கள். இயேசுவே, அதோ அந்த மூலையில் பொறாமையின் வியாபாரி ஒளிகிறான். இதோ பாரும், சிற்றின்ப வியாபாரி மறைகிறான். பொருளாசை என்பவன் தன் பொருளுக்குள் பதுங்குகிறான். சிற்றின்பம், பெருமை, உதாசீனம், கீழ்ப்படியாமை, அவிசுவாசம் முதலிய சகல வியாபாரமும் என்னுடைய ஆத்தும ஆலயத்தில் உயர்ந்த விலைக்கு விற்கப்படும்படி அலங்கரிக்கப்பட்டு பரப்பப்பட்டிருக்கிறது. அதோ அந்த வியாபாரி, நான் நொண்டி ஐயா, என்னை அடிக்காதேயும், மெதுவாய் போய்விடுகிறேன் என்கிறான். வேறு சில பாவ வியாபாரிகள், முன்னிலும் உயர்ந்த குடிகோலி தருகிறேன், உன் ஆத்தும ஆலயத்தில் வியாபாரம் செய்ய எனக்கு இடம் கொடு என்று நயவசனம் பேசுகிறார்கள். இனிமேல் இந்த நீச வியாபாரம் என் ஆலயத்துக்குள் வேண்டாம். இயேசுவே, உமது சவுக்கோடு வந்து துரத்தும். அவர்கள் ஆசனங்களை கவிழ்த்து போடும், அவர்கள் பீடங்களை இடித்தருளும். ஆ, என் ஆத்தும நேசர் எவ்வளவு அன்புள்ளவர்! ஆ, அவர் கரம் எவ்வளவு வல்லமை உள்ளது! எல்லா பாவங்களையும் கொட்டுகிறார், எல்லா பிசாசுகளையும் துரத்தி விரட்டுகிறார். மூலை முடங்குகளில் பதுங்கின பயல்களையும் அவர் தேடி துரத்தி விடுகிறார். ஆனந்தமே, பரமானந்தமே இன்று முதல் எனக்கு. பரவசம். அடடா, என் பாவங்களே, பாவ வியாபாரிகளே, என் பலவீனம் உங்கள் ஆளுகைக்கும் பலமாயிருந்ததே. இனி உங்கள் சாமர்த்தியங்களை என் இயேசுவின் வல்ல கையின் முன் காட்டுங்கள் பார்ப்போம். தவிடுபொடி தவிடுபொடியாக்கி போடுவார். பத்திரம், இனி கிட்ட வராதேயுங்கள். விண்ணப்பம். இயேசுவே, உமது கரம் துன்மார்க்கத்தை துரத்தி விடுகிறது. உமது கையை எப்போதும் என் ஆத்துமாவின் பக்கமாய் நீட்டியருளும். உமது கரம் என்னை விட்டு விலகினால் என் பாவங்கள் ஆத்துமாவை மறுபடியும் பின்தொடரும். தியானம். என் இரட்சகர் என் பாவங்களை என்னிலிருந்து துரத்துகிறதுமல்லாமல் என் ஆத்துமாவின் அழுக்குகளை கழுவவும் சித்தமாயிருக்கிறார். ஆகையால் அதை அவர் கரத்துக்கு நீட்டுகிறேன். அவர் கழுவாவிட்டால் என்னிடத்திலுள்ள அழுக்கு நீங்காததும் அல்லாமல் அவரிடத்தில் ஒரு பங்கும் எனக்கு கிடையாது. நான் என் ஆத்துமாவின் காதறுபட்ட மல்குசாய் இருக்கிறேன். என் ஆத்தும காது அற வெட்டப்பட்டு போனதால் தேவாவியின் எச்சரிப்பும் ஏவுதலும் தேவனுடைய கட்டளைகளின் தொனியும் எனக்குள் தொனிக்கிறதில்லை. அதனால் நான் அவருடைய இரக்கங்களுக்கு அந்நியனாய் இருக்கிறேன். என் இரட்சகரின் கிருபையுள்ள கரம் அதையும் குணமாக்கி ஒட்டப்பண்ண வல்லமை உள்ளதென்று அறிகிறேன். அவருடைய கரமே என் ஆத்துமாவின் கோட்டை. என்னை விழுங்கும்படி வருகிற பிசாசும் என்னை விழத்தள்ளும்படி வருகிற சாத்தானும் நான் என் இயேசுவின் கரத்தில் இருக்கிறதைக் கண்டு ஏமாந்து போய்விடுகிறார்கள். ஆத்துமாவே, நீ அவருடைய கரத்தில் உட்கார்ந்து கொள். விசுவாச வணக்கம்.
பேயை ஓட்டும் கரமே நமஸ்காரம். பாவம் கழுவும் கரமே நமஸ்காரம். வெட்டை ஒட்டும் கரமே நமஸ்காரம். பரிகொடா கரமே நமஸ்காரம். சர்வவல்ல கரமே நமஸ்காரம். ஜெபம். தேவனே, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கவும் எங்களை தேவ புத்திரரும் நித்திய ஜீவ சுதந்திரமாக்கவும் உமது திருக்குமாரனை மனுஷாவதாரம் எடுக்க செய்தீரே. நாங்கள் அவருடைய மகிமையுள்ள நித்திய ராஜ்யத்தில் அவருக்கு ஒப்பானவர்களாகும் பொருட்டு துர்க்குணம், பொல்லாப்பு என்னும் புளித்த மாவை எங்கள் ஆத்துமாவை விட்டு கழித்து போடவும், உம்முடைய வழிகளின்படியே நடந்து வரவும் உமது நல்ல ஆவியைக் கொண்டு எங்களை தேற்றி பலப்படுத்த வேண்டுமென்று பிரார்த்திக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆமேன். துதி. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்கிறார். அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா. ஆமேன்.